இது உங்கள் கற்பி சுவாமிநாதன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது mind your mind and master your mind என்ற கருத்தோட்டத்துல நமக்கு முக்கியமான ஒரு விஷயத்த பார்க்குறோம். மனம் இரண்டு வகையா செயல்படுதுன்னு நம்ம அடிக்கடி சொல்லிட்டே இருப்போம். ஒன்று கான்சியஸ் மைண்ட், இன்னொன்று subconscious mind. Conscious mind அப்படிங்கிறது மேல் மனம், மேல இருக்கிற மனமாக. சப்கான்சியஸ் மைண்டுங்கிறது ஆடு மனம், ஆழ் மனங்கிறது. இந்த கருத்தோட்டத்தை நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். இருந்தாலும் என்னென்ன வேலைகள் பிரித்து பார்க்கின்றன, இப்ப கான்சியஸ் மைண்ட் என்ன வேலை பார்க்குது, சப்கான்சியஸ் மைண்ட் என்ன வேலை பார்க்குதுன்னு புரிந்து கொண்டா அந்த சிந்தனை ஓட்டத்துல உங்களுக்கு அதை ஒரு ஆளுகைக்கு உட்படுத்துறதுக்கு உதவியா இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல பொதுவா கான்சியஸ் மைண்ட் வந்து 10% தான் வேலை பார்க்குது. மேலோட்டமா நம்ம சொல்றோம் மேல் மனம்னு, இருந்தாலும் கொக்கனைஸ் பண்ணுது, ரேஷனல் பண்ணுது, புத்திசாலித்தனமாக ஒன்றை புரிந்து ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு வேலை பார்க்குது. அப்புறம் அனலிட்டிக்கல் ஒர்க், ஒன்றை பகுத்தாய்வு செய்யறதுல அது எல்லாமே மூளை புலன் வழி செயல்களோட நிறுத்துது. மூளை வழி செயல்கள் முன் மூளையில இந்த வேலைகள் நடைபெறுது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் it increase the will power, ஒரு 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 வலிமையை உண்டு பண்ணி கொள்கிறது. இந்த வலிமை ரொம்ப முக்கியம். அந்த வலிமை இருந்தால்தான் மனம் வந்து திடமா இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் ஷார்ட் மெமரிஸ், சின்ன சின்ன நினைவுகளை, அன்றாட தேவையின் நினைவுகளை இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா மனதிற்குள்ள பதிச்சு வச்சுக்குது. 90% சப்கான்சியஸ் மைண்டு தான் ஆப்ரேட் பண்ணுது நம்மளோட மைண்டையே, டோட்டல் மைண்டை, நம்ம உடலையும் சேர்த்து உயிரையும் சேர்த்து அறிவையும் சேர்த்து சப்கான்சியஸ் மைண்ட். இந்த சப்கான்சியஸ் மைண்டுக்கு இன்னொரு பெயராக நம்ம கருமையத்தை சொல்லலாம். உள்ளார ஜெனட்டிக் சென்டர்ல இருக்கிற அந்த பதிவுகள் மேலெழுந்து வந்து மனமாக விரிந்து காமிக்கிறது. அதை ஏற்கனவே நான் போன பதிவுல சொல்லியிருக்கேன், காந்தம் எப்படி அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி. காந்த அலைதான் இந்த மனம்னு சொன்னோம். ஆனா அதுல என்ன பண்ணுது அப்படின்னா லாங் டேர்ம் மெமரியை வந்து இந்த சப்கான்சியஸ் மைண்ட் வச்சிருக்கு. லாங் டேர்ம் மெமரின்னா நம்மளோட ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் இந்த மனித குலம் எடுத்த அனைத்து பரிணாம இதையும் அதுக்குள்ள இருக்கு அப்படின்னு ஜெனடிக் சென்டர்லயும் இருக்கு, டிஎன்ஏக்குள்ள இருக்கிற இது மனது வழியா விரித்து காட்டும். எமோஷன் எல்லா 58 டைப் ஆஃப் எமோஷன் உள்ள இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த புறவழியில இருந்து பாக்குறதும் எக்ஸ்பிரஷன் பண்றதும் கொஞ்சம் 5-6 தான் நம்ம காமிக்குது. ஆனா 58 வகையான எமோஷன்ஸ் இருக்குன்னு உளவியல் சொல்லுது. சேம் அந்த எமோஷன் அண்ட் ஃபீலிங், அந்த உணர்ச்சிகளை மேலெழுத்த வர வைக்குது. அந்த உணர்ச்சிகளை ஆற பிரிக்கிறோம், அது கோபம்னு பிரிக்கிறோம், பாலுணர்ச்சின்னு பிரிக்கிறோம். இந்த மாதிரி கவலைன்னு பிரிக்கிறோம். இதெல்லாம் 6 பிரிச்சு அந்த 6 வந்து சுத்தமா நீக்கணும். அதுல சினத்தை முழுசா ஒழிக்கணும், கவலையையும் ஒழிக்கணும் அப்படின்னு வேதாத்திரி குருநாதர் சொல்றார். அது இல்லைன்னா தான் அது அது இல்லை, அது முழுசா அடைஞ்சிட்டோம்னா வெற்றி, ஞானம், மனித மனதம் வந்து வேறு வகையில நல்ல இடத்துல அடைஞ்சிருது அப்படின்னு எல்லோருக்கும் அதை வந்து மாற்றணும். அதுதான் அந்த அது ஆசையிலேருந்து உணர்ச்சி வாண்டிங்லேருந்து எழும்புது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஹேபிச்சுவலான விஷயங்களை இந்த சப்கான்சியஸ் தான் காமிச்சு கொடுக்குது. பழக்க வழக்கங்களை, பிஹேவியரல் பேட்டர்ன், ஆல்ரெடி இந்த பிஹேவியரல் பேட்டர்ன் ஸ்ட்ரக்சரா கருமையத்துக்குள்ள பதிஞ்சு அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்கள்ட்ட இருந்தெல்லாம் உள்ள வருது. அதுக்கப்புறம் கிரியேட்டிவிட்டி வருது, பாடி ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது, இமேஜினேஷன் பண்ணுது, இன்ட்யூஷன் பண்ணுது, பிலீவ்ஸ் அண்ட் வேல்யூஸுக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்பிக்கையா ஒரு சில முக்கியத்துவமான சில பாரம்பரிய விஷயங்களை நம் மனம் நினைச்சுக்கிட்டே இருக்கு இல்லையா? இப்ப நனைவிழி மனம் அப்படின்னு சொல்றதுக்குள்ளார இருக்கிற அது தமிழர்களுக்கு அறத்தை வந்து சொல்றாங்க, அது விலகவே விலகாதுங்கிறாங்க. தொன்று தொட்டு வந்த விஷயங்கள். அப்புறம் அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டத்தை இயக்குறதுக்கு சில வேலைகள் செய்யுது. இது எல்லாம் subconscious mind. அப்போ 90% ஆஃப் ஒர்க் வந்து subconscious mind தான் செல்லுது. அதை நீங்க கவனிச்சிருக்கீங்களான்னு பார்க்கணும். அதை நுண்ணிய அலைச்சூழல் குறைச்சு பார்க்கணும். அந்த அலைச்சூழலை அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி.